மாடுகிறாங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கரடிப்பட்டி உதயா வர்றது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கரடிப்பட்டி உதயாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அழகர் மலை ஏறி புண்ணிய தீர்த்தமாடி ராக்காயின் அருள் பெற்று கருப்பனை வணங்கி கனிவற்று கண்ணனுக்கு தீபமேற்றி கலராடையில் அர்ச்சனை பெற்று வெற்றி வாகை சூறி விண்ணில் பறக்க வீர நடனடந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மொத்தம் மேல்நாடு ஏ வல்லாள வட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வட மஞ்சு விரட்டினுடைய தனக்கென்று தனி புகழ் பெற்ற பூமங்களப்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் காளையினுடைய உரிமையாளர் பீஸ்மா காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி முருகன் சின்னக்கண்ணு சார்பாக 501 சிறப்பு. அண்ணே வாழை வெட்டிலுக்க வேணாம். வீரர்கள் அன்பான வேண்டுகோள், வாழை யாரும் வெட்டிலுக்க வேணாம்.
தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறை பின்பற்றுங்க. தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
பி முருகன் கே சின்னக்கண்ணு சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதா மகன் SNS Rajkumar சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 1001 என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் கரடிப்பட்டி உதயாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மணப்பாறை ஒன்றியம் அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ஏ வல்லாளவட்டி
மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளபட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் இதோ ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அழகர் மலையேறி புண்ணிய தீர்த்தமாடி ராக்காயின் அருள் பெற்று கருப்பனை வணங்கி கனி பெற்று கண்ணனுக்கு தீபமேற்றி கலராடையில் அர்ச்சனை பெற்று வெற்றி வாகை சூடி விண்ணில் பறக்க வீர நடந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை வலித்துக் கொண்டிருக்கின்ற ஏ வல்லாள வட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி VVK முத்தாலம்மனினுடைய ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாவட்ட துணை தலைவர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் ஸ்ரீ சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை. அண்ணே எத்தனை தடவை சொல்லுவேன்?
அண்ணே, தமிழ்நாடு வடமாடு சங்கத்தை பின்பற்றுங்க. தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எம்
மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
வெள்ளாளப்பட்டி முத்து மீடியா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி ஓட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டம். அண்ணே நடுவில் உட்காரக்கூடாது. கொடைங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி வினியாஸ்ரீ சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
இந்த வடமஞ்சு வீரர் நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் ஒய்யவந்த அலமன் குழு ஆட்ட நாயகன் புன்னகை மன்னன் என் அன்பு சகோதரர் ஆனந்த் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
Kottampatti MP Murugan, MP Ganesan, MP Tirupati அன்புடன் தருண் பாண்டி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, 5001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பது jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட manjuvirattu என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
ஏ வல்லாளபட்டி
மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளபட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட
மணப்பாறை ஒன்றியம் கரடிப்பட்டி உதயா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
கண்கள் முறைக்க, கலராடை உடல் அணிந்து கண்கள் சிவக்க,
கண்கள் கைகால் நரம்பு விடைக்க, எட்டு திக்கும் தன் புகழ் வரப்ப,
எட்டடி எட்டி வைத்து வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அழகர் மலையேறி புண்ணிய தீர்த்தமாடி ராக்காயின் அருள் பெற்று கருப்பனை வணங்கி கனி பெற்று கண்ணனுக்கு தீபமேற்றி கலராடையில் அர்ச்சனை பெற்று வெற்றி வாகை சூடி விண்ணில் பறக்க வீர நட நடந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மொத்தம் மேல்நாடு ஏ வல்லாள வெட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் அண்ணே சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வாழ ஒரு ஆளு.
காளையா காளையா, எல்லா சேர சிறிய கையெட்டுங்கள்.
கால எருகளா, கால எருகளா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கைகோர்க்க அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி jallikattu சொந்தங்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி தெரிவிக்கும் விதமாக
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்பில் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னாம் பூமங்களப்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ சோலை ஆண்டவர் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம் உதயா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கரடிப்பட்டி இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கரடிப்பட்டி உதயாவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. வாழ்ல ஒரு ஆளு நீ ரூல்ஸ் எல்லாமே தெரியும். நண்டிச்சாமிக்குள்ள தமிழ்நாடு வடமாடு நல சங்கம் வாழ் ஒரு ஆள் விட்டதுக்கு அப்புறம் விட்ட ஆள் பிடிக்கணும். விளையாடுங்க விளையாடுங்க. நீ வாழ்ல ஒரு ஆளு சொல்லியாச்சுனே. லாஸ்ட் வாணிங்கண்ணே. எவ்வளவு வேணா சப்பட்டிக்கங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்காதீங்க. ரெண்டு பேரும் வேலை பிடிக்காதீங்க. காளையா அல்ல சேர சிடி கைடுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காளையா காளையா காளையா.
கால எருகலா, கால எருகலா, கால எருகலா. சீட்டி அடிங்கிற கை தட்டுங்க வீரர்களை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
ரெண்டாம் நம்பர் இங்க வாப்பா.
சேஃப்டியா இறங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி உள்ள வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே மெடிக்கல் டீம் கூட்டி போங்க. அண்ணே மெடிக்கல் டீம் கூட்டி போங்கண்ணே. சேஃப்டியா இறங்கன்னு இதுக்கு தான் சொல்றது. அண்ணே மாட்டை கொண்டாங்க, ராமநாதம் மாட்டை கொண்டாங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வழிவீட்டா நினைவாக பான்சவரது காலை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வழிவீட்டா நினைவாக பான்சவரது காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக மூசூரைக்குடி செகிட்டி ஐயனார்கள் வீரர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சென்ற இடம்.